வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இன்னும் முன்னூறு பார் அனுமதி பத்திரங்களை வழங்கவே இருந்திருப்பதாக ரணில் விக்ரமசிங்கே அறிவிக்கின்றார். கடந்த அரசாங்கத்தின் போது வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எவையும் ரகசியமாகவோ சட்டவிரோதமாக வழங்கப்படவில்லை. ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அரசாங்க கட்டணத்தை அறவிட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவிக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. அவை சட்ட ரீதியாக அரசாங்கத்துக்காக வருமானம் ஈட்டுவதற்காக வழங்கப்பட்டவை. கடந்த அரசாங்கம் மதுபான அனுமதி பத்திரங்களை லஞ்சமாக வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க விளக்கம் தந்திருக்கின்றார். ஒவ்வொன்றும் பத்து தொடக்கம் பதினைந்து இருபது மில்லியனுக்கு விற்கப்பட்டது. நேரடி வரிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் இவை. இந்த அனுமதி பத்திரங்கள் அரசாங்கத்தின் வருமானத்தில் நான்கில் ஐந்து பில்லியன் வரை சேர்ந்திருக்கலாம். நான் ஏன் யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டாம்? இவை எதுவும் இலவசமாக வழங்கப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார் உரிமம் பெற்ற சிலரை அனுப்பி வைத்தனர். ஆனால் நான் யாருக்கும் கொடுக்கவில்லை. அதனால் தான் யாரும் தனிப்பட்ட முறையில் பணம் சம்பாதிக்கவில்லை. நாட்டில் ஆயிரக்கணக்கான மதுபார் சாலைகள் உள்ளன. இன்னும் முன்னூறு உரிமங்கள் வழங்கியிருந்தோம். இந்த ஆண்டு இன்னும் முன்னூறு உரிமங்கள் வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம். இவற்றில் வருமானம் சேர்க்கப்பட்டால் எவ்வளவு? கலால் வரி வருவாய் நாட்டின் முக்கிய வருமான ஆதாரங்களில் ஒன்றோ. இவற்றை மறைத்து பொய்யான தகவல்கள் காட்ட வேண்டிய அவசியம் எமக்கில்லை என்றார் ரணில் விக்ரமசிங்க விளக்கம் தந்திருக்கின்றார். புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விரிவுரை வழங்க தயாராகும் ரணில் விக்ரமசிங்க. புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க விரைவில் நாடாளுமன்ற விவகாரங்கள் தொடர்பில் விசேட விரிவொன்றை ஆற்றியிருக்கின்றார். புதிய நாடாளுமன்றத்தின் புதியவர்களின் நடத்தை குறித்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்த இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க கட்சியின் உயர்மட்டத்தில் நடத்திய சந்திப்பின் போது இவ்வாறான தீர்மானங்களை எடுத்துள்ளார். நாடாளுமன்றம் குறித்து விரைவில் விரிவுரை வழங்க யோசிக்கின்றேன் என்றும் அதற்கு முன்னர் சபாநாயகர் கரு ஜெயசூரியாவை அழைக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழக்கறிஞர்கள் குறிவைத்து தனது விரிவுரையை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. பதினான்கு வயது சிறுமி கொலைக்கான காரணம் வெளியானது, மீட்கப்பட்டது உடல். கம்பகா பிரதேசத்தில் பதினான்கு வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் தக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கடந்த இரண்டாம் திகதியிலிருந்து காணாமல் போன பதினான்கு வயது மகளை காணவில்லை என்று சிறுமி கம்பகா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். முறைப்பாட்டை அடுத்து போலீசார் தொடங்கிய முதல் விசாரணையில் இரண்டாவது கணவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
நிர்மாணிக்கப்பட்டு வரும் வேறொருக்கு சொந்தமான வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்ததாக அறிய முடிகிறது. சிறியம் தாய் ஏக்கல பகுதியில் இருக்கும் தனியார் நிறுவனம் ஒன்றிலும் கணவர் கட்டுமான தொழிலிலும் பணியாற்றி வந்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை அன்று கணவனும் அவரது மகளும் வீட்டில் இருந்துள்ளனர். தாய் பணிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியதும் வீட்டில் மகள் இல்லாத குறித்து கணவரிடம் விசாரித்துள்ளார். அதற்கு மகள் நண்பரின் குடும்பத்தினரும் சுற்றுலா சென்றதாகவும் மறுநாள் வருவார் என்று கணவர் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை வரை மகள் வீடு திரும்பாத காரணத்தினால் கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. தனது கணவர் மீது பலத்த சந்தேகம் இருப்பதாக போலீசில் கூறியிருக்கிறார். தொடர்ந்தும் அந்த பெண்ணின் கணவரை கைது செய்த போலீசார் அவசரிடம் விசாரணை மேற்கொண்டனர். கடந்த திங்கட்கிழமை கணவனால் அடகு வைக்கப்பட்ட தங்க நகையை மீட்பதற்காக மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு தந்தையுடன் சென்று நகையை மீட்குமாறு கூறிவிட்டு தாய் வேலைக்கு சென்றுள்ளார். போதை பழக்கம் உடைய அந்த பெண்ணின் கணவர் மகளிருந்த பணத்தை கேட்டுள்ளார். மகள் பணத்தை கொடுக்க மறுத்த காரணத்தினால் அவரை தாக்கி பணத்தை பறித்து கொண்டு வீட்டை விட்டு சென்றுள்ளார். வீட்டுக்கு திரும்பியதும் மகள் தாக்கப்பட்ட இடத்தில் உயிரிழந்திருப்பதைக் கண்டு அவரது உடலை பொலித்தீன் பையொன்றில் போட்டு கட்டி வீட்டின் கழிப்பறை குழிக்குள் போட்டு மூடியிருப்பது தெரிய வருகின்றது. இந்த நிலையில் கம்பகா நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கழிப்பறைக்குள் குழியில் போடப்பட்ட மகளின் உடல் மீட்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக கம்பகா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து அடுத்த வாரம் வரும் அரிசி கப்பல்கள். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி கப்பல்களின் முதல் தொகுதி அடுத்த வாரம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடையும் என்று புறக்கோட்டை அரிசி இறக்குமதியாளர் சங்கம் அறிவிக்கின்றது. உரிமமின்றி அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதை அடுத்து சுமார் ஐம்பது இறக்குமதியாளர்கள் இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்துள்ளனர். ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து ரூபாய் இறக்குமதி விதிக்கப்பட்டிருப்பதுடன் சந்தையில் கிலோ ஒன்று இருநூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் இருநூற்றி முப்பது ரூபாவுக்கு இடையில் விற்பனை செய்யப்படும். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி துறைமுகத்தை அடைந்து நான்கு மணித்தியாலயங்கள் விடுவிக்க சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக இலங்கை சுங்கத் திணைக்களம் அறிவிக்கின்றது. வானிலையில் மீண்டும் சில மாற்றங்கள். அடுத்த சில நாட்களில் வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை விரிவுரையாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளும் தென்காற்று சுழற்சி உருவாக இருப்பதாக கருத்து வெளியிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் இந்த தாழ்முகம் வலுவடைவதற்காகவும் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை நிலவுகின்றது. வங்காள விரிகுடாவில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இருபத்தி ஒன்பது பாகை செல்சியஸாக இருக்கின்றது. இதனால் உருவாகும் காற்று சுழற்சி எதிர்வரும் பத்தாம் திகதிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும். தற்போதைய நிலையில் இது கிழக்கு மற்றும் வட மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் சற்று தொலைவாக கடற்பகுதிகளில் வடமேற்கு திசைகளில் நகரும்.
ஆனால் காற்றழுத்த தாழ்வு நிலையினால் வடகிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளில் எதிர்வரும் பத்தாம் திகதி தொடக்கம் பதினைந்தாம் திகதி தொடக்கம் பதினைந்தாம் திகதிக்கிடையில் கனத்த மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. தற்பொழுது வடகிழக்கு மாகாணங்களில் கொள்ளளவில் தொண்ணூற்றி ஏழு வீதம் பூர்த்தியாக இருக்கின்றது நீர்நிலைகள். அத்தோடு வடகிழக்கு மாகாணங்களில் குளங்களும் அவற்றின் முழு கொள்ளளவும் எட்டியிருக்கிறது. ஆகவே எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதிக்கிடையில் வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாக வாய்ப்பிருக்கிறது. ஜேவிபியின் செயலாளரை சந்தித்த சூரா சபை. தேசிய சூரா சபையின் உயர்மட்ட குழு ஒன்று மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா அவர்களை சந்தித்துள்ளனர். தேசிய சூரா சபையின் தலைவர், செயலாளர், சட்டத்தரணி ஆகியோர் முன்னின்றார். ஈரான் நாட்டின் தூதுவருமான ஜனாதிபதி சட்டத்தரணி ஆகியோரும் சந்தித்துள்ளனர். இதே நேரத்தில் சவுதி அரேபியாவுக்கான முன்னாள் தூதுவரும் சட்டத்தரணி அவர்களும் இந்த சந்திப்பில் ஈடுபட்டனர். தேசிய சூரா சபையின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த சந்திப்புக்கான ஏற்பாட்டை பிரதியமைச்சர் முனீர் முளப்பர் மேற்கொண்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இனவாதமற்ற ஆட்சியும் அமைச்சரவையில் முஸ்லிம்களும். இலங்கை அரசியல் வரலாற்றில் இம்முறை தேர்தல் குறிப்பாக இரண்டு முக்கிய மாற்றங்களை கொண்டு தந்தது. மிக குறைவான வாக்குகளை வழமையாக பெற்ற ஒரு சில சந்தர்ப்பங்கள் தவிர எப்போதும் எதிர்க்கட்சி ஆசனத்தில் உட்கார்ந்து வந்த வித்தியாசமான சிந்தனை போக்கு கொண்ட கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றி பெற்றதை விட ஆச்சரியமானது விகிதாசாரத்தில் தேர்தல் முறையில் சாதிப்பது அது மிகவும் கடினமானது. மூன்றில் இரண்டு பங்கு ஆசனங்களை பிடித்ததும் இன்னும் ஒரு சாதனை. ஓரளவு சிறந்த முறையில் இந்த ஆட்சி இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் கூட அந்த கட்சியை பெரிய தூரம் ஏற்றுக்கொண்டுள்ளமை இரண்டாவது முக்கிய அம்சம். தமிழர்களின் உரிமை சார் தனி அதிகாரம் சார் அரசியல் போராட்டத்தை தமிழர்களின் ஒரு பெரும்பான்மை புறக்கணித்துள்ளது என்பதை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டாம். முஸ்லிம்களது தனிக்கட்சி சார்பாக அரசியலையும் முஸ்லிம் அரசியல் தலைமைகளையும் முஸ்லிம்கள் இந்த தேர்தல் மூலம் மிகவும் பின்னடைவுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இப்போது முஸ்லிம் சமூகத்தில் நிறைய விமர்சனங்கள் இருக்கின்றன. அமைச்சு பதவி கிடைக்காமை அரசு செய்த தவறு என்று சமூக வலைத்தளங்களில் வரலாறுகள் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஜேவிபிக்கு கொடுத்த ஆதரவை இந்த காரணத்தில் மீளப்பெற வேண்டும் என்ற கருத்துக்களும் இருக்கின்றன. ஜேவிபி முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையில் விடும் தவறுகளை விமர்சித்து அவர்களோடு கலந்துரையாடி தொடர்ந்தும் அவர்களோடு சென்ற பின் முடிவு எடுத்து வருகின்றதை தவிர முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையில் அமைய முடியும் என்று கருதுகின்றோம். இதற்கான காரணங்கள் பல இருக்கலாம். இதேவேளை ஜேவிபி கட்சி அதில் இணைந்திருக்கும் முஸ்லிம் அரசியல் செயற்பாட்டாளர்கள் களத்தில் உள்ளனர். அமைச்சு கிடைக்கவில்லை என்பதற்காக அந்த கட்சியையும் அதன் அரசியல் தலைமைகளையும் புறக்கணிப்பது பொருத்தமல்ல என்பதையே இங்கு நாம் கூற வருகின்றோம். ஜேவிபியை குருட்டுத்தனமாக பின்பற்றுபவர்களும் இருக்கின்றார்கள்.
மாவீரர் நினைவேந்தல் தொடர்பாக இன்றும் இரண்டு இளைஞர்களில் வாக்குமூலம். யாழ்ப்பாணத்தில் தொடரும் விசாரணைகள். யாழ்ப்பாணத்தில் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்தமை தொடர்பில் விசாரணை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மாவீரர் வார காலப்பகுதியில் கொக்குவில் சிவசுப்பிரமணியர் முருகல் கோவிலடியில் மாவீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பில் இரண்டு இளைஞர்கள் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. வாக்குமூலங்களும் பெறப்பட்டுள்ளன. மாவீரர் நாள் குறித்து முகநூலில் பதிவிட்டமை தொடர்பில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இணுவில் பகுதியினைச் சேர்ந்த இளைஞன் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் கடந்த புதன்கிழமை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. வல்வெட்டத்துறை பகுதிகளில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடியமை தொடர்பிலும் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சிவாஜிலிங்கம் உட்பட ஆறு பேரிடம் வல்வெட்டத்துறை போலீசார் விசாரணை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் மாவீரர் நாள் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரின் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து முகநூலில் பதிவிட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. நாடு பூராகவும் எலிக்காய்ச்சல் நோயினால் பல எண்ணிக்கை அதிகரிப்போம். நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பத்தாயிரம் பேர் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சுகாதார அமைச்சு அறிவிக்கிறது. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருகிறது. அதிகளவு வெள்ளம் சூழ்ந்த பகுதிகள் இரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை ஆகிய மாவட்டங்களில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. எலிக்காய்ச்சல் நோயினால் வருடத்தில் நூற்றி இருபது தொடக்கம் இருநூறு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கண் சிவத்தல், காய்ச்சல், எரிச்சல், காயங்களில் வீக்கம் ஏற்படல் மற்றும் கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல் என்பன எலிக்காய்ச்சல் நோயின் சாதாரண அறிகுறிகள். எனவே இந்த நோய் அறிகுறி காணப்பட்டவர்கள் உடனடியாக வைத்தியரை நாடுமாறும் சுகாதார அமைச்சு வேண்டி நிற்கின்றது. குடும்பத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தவர் கைது. சட்டவிரோதமான முறையில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகள், வெளிநாட்டு சிகரெட்டுகள் இலங்கை கொண்டு வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் ஐம்பது வயதுடையவர் என்றும் அறிய முடிகின்றது. துபாய் நாட்டிலிருந்து வருகை தந்தவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. அவர் குடும்ப சகிதம் வந்த நேரத்தில் இவர் கைதாகியிருக்கிறார். இவர் கொண்டு வந்த எட்டு பயண பொதிகள் சிறிய பார்சல்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்றி நாற்பது லத்திரனியல் சிகரெட்டுகள், எழுநூற்றி எண்பது வெளிநாட்டு சிகரெட்டுகளை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். தனக்கு கிடைத்த உத்தரவின் அடிப்படையில் குறித்த சிகரெட் கையிருப்பை இலங்கைக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்ததாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். சமூகம் வலைத்தளம் ஊடாக போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் கைது.
பண்டாரவளை நகரில் வாட்ஸ்அப் ஊடாக போதைப்பொருள் விற்பனை செய்யில் ஈடுபட்டு வந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவர் முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் பாக்கெட்டுகளுடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக பண்டாரவளை போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அறிவிக்கின்றனர். பண்டாரவளை மாவட்டத்தில் தற்காலிக வாடகை வீட்டில் தங்கியிருக்கும் வெளிமடை பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பது வயதுடைய முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பண்டாரவளை நகரில் இந்த வாடகை வீட்டில் பண்டாரவளை போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். வெளிநாட்டில் இருக்கும் பிரதான போதைப்பொருள் வியாபாரி ஒருவர் இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுத்துச் செல்வதாகவும் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார் முன்னாள் இராணுவ சிப்பாய். யாழ்ப்பாணத்தில் இளம் தாய் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் ஒரு பிள்ளையின் தாய் ஒருவர் இன்று காலை உயிரிழந்த சந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த இளம் தாய் வீட்டில் இருந்தபோது திடீரென சுகயீனமுற்றுள்ளார். இதனையடுத்து அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவத்தில் அல்வாய் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் நிரோசா என்ற முப்பத்தி ரெண்டு வயதான இளம் தாயை உயிரிழந்திருக்கின்றார். கனடாவில் யாழ்ப்பாண இளைஞன் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் நித்யானந்தன் ரினோஜ் என்ற இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். நாட்டில் அரிசி தட்டுப்பாடை தீர்க்க தவறிய அரசாங்கம் வெங்காய இறக்குமதிக்கு கோரிக்கை. இந்தியாவிலிருந்து இருபதனாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை. கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் மன்னார், அம்பாந்தோட்டை, புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரிய வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் வெங்காயத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை வழங்கப்படுகிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியிருக்கிறது. இலங்கை அரிசியாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சேமசிங்க அறிவிக்கின்றார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் செயற்படுகிறது. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரிவாக செயற்பட்டு அரிசியை இறக்குமதி செய்திருக்க வேண்டாம். பத்தரமுல்லையில் தேங்காய் வரிசை. எல்லா இடங்களிலும் தேங்காய் இருக்கின்றது, ஆனால் விலை அதிகம். இங்கே விலை குறைவாக இருப்பதன் காரணமாக இதில் மக்கள் வரிசையாக நிற்பதாக ஆளுங்கட்சி அன்பர் ஒருவர் குற்றம் சுமத்துகின்றார். தேங்காய் தட்டுப்பாடா? தேங்காய்க்கு வந்த சோதனை. தேங்காய் தட்டுப்பாடு எனில் வீதியோரம் விற்பவர் தொடக்கம் பெட்டிக்கடைகள் வரை அனைத்து இடங்களிலும் சாதாரணமாக தேங்காய்கள் கிடைக்கின்றன.
என்னும் விலைதான் அசுரவேகத்தில் ஏறிச் செல்கின்றது. உண்மையில் இலங்கையில் தேங்காய் தட்டுப்பாடு எனில் விலை அதிகரிப்பது நியாயம் என்று சொல்லலாம். ஆனால் தட்டுப்பாடுகள் இல்லை. அனைத்து கடைகளிலும் தேங்காய் இருக்கின்றது. காணும் இடமெல்லாம் தேங்காய் இருக்கின்றது. எங்கேயோ ஏதோ இடிபடுவது மட்டும் புரிகின்றது. மீண்டும் வருஷ யுகமா புரியவில்லை.